அப்ப இந்த எலெக்ஷன்ல குறைந்தபட்சம் ஒரு 10% அங்க காணாம போயிடும். அப்ப அநேகமா 35% அளவுக்கு தான் திமுக அணிக்கு ஓட்டு கிடைக்க வாய்ப்பு. அதான் சொல்றேன். அதனாலதான் வெற்றி வாய்ப்பு பாஜக அணிக்கு அதிகமா இருக்கு. சில குறிப்பிட்ட தொகுதிகள்ல அவங்களுக்கு ஓட்டு அதிகமா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமி கிராஃப் எடுத்து பாத்தீங்கன்னா 2019 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பாராளுமன்ற தேர்தலை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது எடப்பாடி பழனிசாமி இருந்தாரு அதிமுக அந்த தலைமையில, ஓபிஎஸ் கூட தான் இருந்தாரு. இன்னும் பெரிய அளவுல வந்து அதை டிடிவி தினகரன் மட்டும் தான் வெளியே இருந்தாரு, சசிகலா அந்த அம்மா வெளியே இருந்துச்சு, பாக்கி எல்லாருமே ஒன்றா தான் இருந்தாங்க. அப்படின்னா இருந்த அந்த சூழ்நிலையில அதிமுக கூட பாமக இருந்துச்சு, தேமுதிக இருந்துச்சு, தமாக தமிழ் மாநில காங்கிரஸ் இருந்துச்சு, டாக்டர் கிருஷ்ணசாமி இருந்தாரு. இப்படி ஒரு பெரிய அணியா தான் தேர்தலை சந்திச்சாங்க. வாங்கின ஓட்டு எவ்வளவு தெரியுமா? 30% ஓட்டு தான் வாங்க முடியும். 5 வருஷத்துக்கு முன்னாடி 30% ஓட்டுன்னா அந்த ஓட்டு போட்டவங்க எல்லாருமே மோடியை ஏற்றுக்கொண்டவங்க. மோடியை வந்து இங்க பெரிய வில்லனா சித்தரிச்சு வச்சிருந்த இடத்துல மோடியை ஏத்துக்கிட்டவங்க, அது அதிமுக உள்ளவங்களா இருந்தாலும் சரிதான், மோடியை ஏத்துக்கிட்டவங்க தான் அதுல ஓட்டு போட்டாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, பாமக ஓட்டை வெளியே தள்ளிடுங்க, மோடி ஏத்துக்கிட்டவங்கன்னா மோடிக்காக, பாஜக ஓட்டு போட்டவங்க ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் உண்டுங்கிறத நான் சொல்றேன். பிஜேபிக்குன்னு ஒரு பெர்சன்டேஜ் 5% வச்சிடுங்க சார், 5 6% இருந்துனே வச்சிடுங்க, அது ஒரு 6 வச்சிடுங்க. பாமகவுக்கு ஒரு 5-6% தேராது, மொத்தத்தில் ஒரு 12% வராது. தேமுதிகவுக்கு ஒரு 2% நீங்க போட மாட்டீங்க. இதே மாதிரி மற்ற கூட்டணி சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு 15% வராது, கண்டிப்பாக வரும் தானே. அப்ப மிச்சம் எவ்வளவு இருக்கும்? 15% தான் இருக்கும். அது இப்ப மைனஸ்ல போகுது. அந்த 15 இப்ப கழுத தெரிஞ்சு கட்டரம்பாய் தான் எடப்பாடி பழனிசாமி கிடைக்குங்கிறது. ஏன்னா அண்ணா இவரு வெளியே போயிட்டாரு, ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு, மிச்சம் மீதி இருந்த அதிமுக ஆதரவாளர்களும் அந்த பக்கம் போயிட்டாங்க. முக்குலத்தோர் சமுதாயத்துல ஒட்டு மொத்தமாவே எடப்பாடிக்கு எதிராக தான் இருக்காங்க. இதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போதுதான் நமக்கு என்னன்னா 10-12% ஓட்டு வாங்கினாலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனியாக 10-12% ஓட்டு வாங்குறது பெரிய ஒரு விஷயமா இருக்கும். 10% தாண்டினாலே ஒரு பெரிய மிகப்பெரிய சாதனையா தான் இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது அந்த அணியில யார் இருப்பா? கண்டிப்பாக மூத்த தலைவர்கள் எல்லாம் ஒண்ணு நேரே போய் ஓபிஎஸ் பின்னாடி போக வேண்டியது இருக்கும், இல்ல தினகரன் ஓபிஎஸ் அவங்க ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த பக்கமா போவாங்க. சசிகலா போய் காலில் விழுந்துட்டு அந்த அம்மாட்ட சின்னம்மா நாங்க ஏதோ தெரியாம போயிட்டோம்னு சொல்லிட்டு போய் காலில் விழுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. நிறைய சிட்டிங் எம்எல்ஏ கலந்து போயிருவாங்க, மூத்த தலைவர்களும் நிறைய பேர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல அவங்களுக்கு போறது விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னா அண்ணாமலைக்கு பின்னாடி வடிவமைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. இவங்க உடஞ்சி தனியா ஒரு கட்சி அமைப்பாங்க, இல்லைன்னா வந்து அதிமுகவை கைப்பற்றுவாங்கிறது எனக்கு வாய்ப்பு இருக்குமே தெரியல. அப்படி கைப்பற்றினாலும் அதுக்கு எதிர்காலம் இருக்குமாங்கிறது கேள்விக்குறிதான். அதிமுகவுக்கு ஒரு வலுவான ஒரு இது அமையணும்னா ஒரே ஒரு ஆப்ஷன் தான். அந்த அம்மா நல்லவங்களா கெட்டவங்களா அந்த பஞ்சாயத்துக்கே போக வேண்டியது இல்லை. திருமதி சசிகலா அவங்கள கொண்டு போய் நீங்க வந்து தலைவர் ஆக்கணும், பொதுச் செயலாளர்னு ஆக்குனீங்கன்னா எல்லாரும் ஒத்துக்குவாங்க, ஏத்துக்குவாங்க. அதுக்கு நீங்க என்ன வேணாலும் டேர்ம்ஸ் பேசுங்க, அவங்க கிட்ட என்ன வேணாலும் சொல்லுங்க. அவங்க காலில் விழுந்து முதலமைச்சர் பதவியை வாங்கி தெரிஞ்சு எடப்பாடி பழனிசாமிக்கு மறுபடியும் போய் நான் தெரியாம செய்துட்டு தப்பு செய்துட்டேன், சரி நீங்களே எல்லாம் வழி நடத்துங்க, நாங்க வந்து எல்லாம் செய்துக்கிட்டோம், நீங்க சொல்றபடி நாங்க செய்யறோம் அப்படின்னு சொன்னா என்ன ஏத்துக்காம இருக்க போறாங்க? வேற வழி கிடையாது. அது மட்டும் செய்தாங்கன்னா அந்த கட்சி பலமா இருக்கும். அப்படி ஒரு கட்சி இதுக்கு முன்னாடி அவங்க ஃபார்ம் பண்ணிட்டு தமிழகத்துல பாஜக அணியில நின்று தேர்தலை சந்திச்சாங்கன்னா திமுகவுக்கு 0 தான் கிடைச்சிருக்கும். ஆனா எடப்பாடி மட்டுமே தனியா நின்று இப்ப பண்ணிட்டு இருக்காருல்ல, அவர் வந்து பிஜேபி அணியில இருந்தா பிஜேபியில அண்ணாமலையில இருந்து எல்லாத்தையும் காலை புடிங்கி விடுற வேலையை தான் இவங்க செய்திருப்பாங்க. அது பிஜேபி வெற்றி போய் பிஜேபிக்கு பெரிய நஷ்டமாயிருக்கும். இவங்களுக்கு வேணா சில குறிப்பிட்ட எம்பியை உருவாக்கி இருப்பாங்க. கண்டிப்பா ஒரு 10க்கு மேல எம்பியை வந்து உருவாக்கிட்டு நாங்க தான், எங்களால தான் நீங்க ஜெயிச்சீங்க, ஏதோ 1-2 வெற்றி பெறும் பாஜக அணியில, அதை சொல்லிட்டு அலைஞ்சிருப்பாங்க. இப்ப அண்ணாமலை அதை கரெக்டா டீல் பண்ணனால பெரிய சரிவு. ஒரு பக்கம் வந்து ரெண்டாவது இடத்துக்கு பாஜக வந்துட்டு, இன்னொன்னு அண்ணா எடப்பாடி பழனிசாமி வந்து வழக்கம் போல நம்ம ஒரு டைலாக் தேர்வு நிர்ணயமாக போகக்கூடிய சூழ்நிலைக்கு போயிட்டார்.